First of all madam, ஐயா பொழுது முத்தி ஐயாக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த கிளாஸ் வந்து நான் வந்து பேசிக்கும் இப்போ அட்வான்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அடிப்படையாக ஜோதிடரை பற்றி எந்த நாலேஜும் கிடையாது. நான் ஒரு கார்பரேட்டில் ஒர்க் பண்ணின்னு இருக்கேன் ஒரு முப்பது வருஷமாக. ஸோ மேபி ஆஃப்டர் இந்த ஜா ஜாப் ஜேர்னிக்கு அப்புறம் what next ஒரு தாட் வர டைம் ஒரு ஆர்வம் இருந்தது, ஒரு ஜோதிஷம் பார்த்துக்கலான்னு. ஏன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்ன இல்லை கடந்த காலத்துலேயும் சில பேர் ரிலேட்டிவ்ஸ்க்கோசரம் ஒரு பொருத்தம் பா திருமணம் நடக்கலை அப்படின்னு ஒரு ஜோசியர்கிட்ட நிறைய ஜோசியம் நம்ம பார்த்தோம், நிறைய பரிகாரம் பார்த்தோம். ஸோ அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சரி ஏன் நம்மளே பார்க்கலான்னு சில வீடியோஸ் பார்த்துருந்தோம். அப்போது ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிறதுக்கு ஒரு ஜோதிட முறையை பார்த்தேன். ALP ஜோதிடரை பற்றி நான் யூடியூப்ஸ்ல எல்லாம் பார்த்தேன். சரி அதை பார்த்துட்டு நான் வந்து இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், ஏன்னா ஃபிஃப்டீன் டேஸ் கோர்ஸ் சொன்னாங்க. ஸோ சரி நம்மளுக்கும் இப்போ ஒர்க் இருக்குது, இந்த டைமில் நம்ம பண்ணலாம். And morning time four thirty classes இருக்குது, ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இனிஷியலாக இந்த பழக்கம் ஃபோர் தேர்ட்டி இருந்தது, அது ஒரு நல்ல பழக்கம். அது எல்லாருக்கும் இன்கல்கேட் பண்ணுறது ஒரு நல்ல ஃபீச்சராக இருந்தது இந்த இந்த கிளாஸஸில். ஸோ அந்த மாதிரி இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன். பேசிக்கில் நல்ல புரிதல், அண்ட் அதுக்கப்புறம் அட்வான்ஸில் இன்னும் அதை தெளிவுபடுத்தி அதை இன்னும் எப்படி நுணுக்கமாக பார்க்கறது தெரிஞ்சுக்கணும். அண்ட் இது வந்து ஒரு ஜர்னி. இதில் எவ்வளோ நம்ம ப பார்க்க பார்க்க எவ்வளோ ப பழகுறோமோ அவ்வளோ நம்ம வந்து நம்ம இதை இன்னும் துல்லிதமாக இதை கால்குலேட் பண்ணலாம். செகண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் வந்து இந்த சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் வந்து it's a really invention. ஜோதிட முறையே ஐயா வந்து இன்வென்ஷன் கொடுத்துருக்காரு, இது இன்வென்ஷன். பட் அதில் இந்த சாஃப்ட்வேரை வந்து டெவலப் பண்ணுறது இது வந்து ஜோசியம் தெரியாதவங்க, ஜோசியம் நிறைய பாரம்பரியம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷனு. அண்ட் இது வந்து ஒரு மினிட்ஸ் செகண்ட்ஸ்ல you can predict or give decision, ஒரு பலன் சொல்லிடலாம். அதுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட ஓன் செல்ஃப் நிறைய பேர் சொன்ன மாதிரி நம்மள நம்மளோட லைஃப், நம்மளோட டே டு டே எப்படி இருக்கும் அது தெரிஞ்சுக்கிறது, அது பிரகாரம் நடந்துக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரியலி வண்டர்ஃபுல். இதில் அவ்வளோ டீட்டெயில், அவ்வளோ டெப்த்து, அவ்வளோ பிரேக்கப்ஸு. அண்ட் இது வந்து எந்த காலகட்டத்துக்கு பார்க்கலாம், முன்னால் போகலாம், ஃப்ரண்ட்ல போகலாம், அதை வச்சு அனலைஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்ல டூல் இது, அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்குது. இதுக்கு ஐயாவுக்கு கூடான்னு நன்றி. அதே மாதிரி எல்லா குருமார்கள் இந்த கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரே பேட்டர்ன், ஒரே விஷயத்த, அதுதான் ஐயாவோட எய்மோ, அதுதான் நாங்களும் ட்ரை பண்ணுறோம். அதே கற்றுக்கணும், அதே மாதிரி ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும், அதே டெவலப் பண்ணணும். இதோட எங்களோட உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் நாங்களும் அதே ட்ரை பண்ணோம் மேடம். ஸோ இதோட ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இந்த வழிமுறை, இந்த ஜோதிடம் அவ்வளோ எளிமையானது, அவ்வளோ துல்லியமானது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் பயன்படும். ஸோ நம் என்னோட எய்ம் என்ன, it it has to spread more. எல்லாரும் டெவலப் பண்ணணும், எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாரும் பயன்படணும். நன்றி மேடம்.